இப்போ என்னோடய பாய்ஸ் எல்லாருமே இன்ஜினியரிங்கு, போலீஸ், இந்த அவர் பின்னாடி நிற்கிறதெல்லாம் போலீஸ். ஸோ அதனால் எல்லாருமே இன்ஜினியரிங் பாய்ஸ். ஏங்கன்னா அதுவுமே அந்த தாட்டுமே தப்பு. அதாவது நீங்கள் படிக்கிறவங்களாம் மாடு வளர்க்க ரெடியாக இல்லாததுனால மாடு வளர்க்குறவங்களாம் படிக்காதவன் அப்படின்னு ஒரு தாட்டு தான் ஒழிய படிப்புக்கும் மாட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சரிங்களா? அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம். இவங்க எல்லாம் இந்த மாடு வளர்க்குற பயப்படுறவங்க பூரா ஓ முட்டாள் அப்படின்னு. ஸோ நான் என்னோடய இப்போ மந்த்லி சேலரி 3 lakhs. எனக்கு பயங்கர ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சொபஸ்டிகேட்டடாக இருக்கும். இங்கே நிற்கிற யாருக்கும் உங்களை தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு எவனுக்கு என்ன மாதிரி ஆஃபீஸ் இருக்குது. ஸோ நான் அந்த ஆஃபீஸில் உட்காந்து ஆமாம் இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னா எனக்கு இங்கே இருக்கிற அஃபெக்ஷன் தான், ரைட்டுங்களா? ஸோ என்னென்னா இவங்க வந்து மாடு வளர்க்க ரெடியாக இல்லாத பட்சத்தில் இந்த மாடு வளர்க்குறவங்களாம் படிக்காதவன் முட்டாள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். இல்லை, இது எங்களுடைய ரத்தத்தில் உரிய விஷயம். எங்களோட ஃபீலிங்கை புரிய மாட்டேங்குது. என்ன மாதிரி இருக்கான் லட்சக்கணக்கான பேர். அவன்லாம் வந்து அந்த ஃபீலிங்கை புரியாமல் அவங்க பேசுகிறது. எங்களுக்கு எங்கிட்ட வர்றதுக்கு இந்த மாதிரி வளர்க்குறதுக்கு தைரியம் இல்லை. தைரியம் இல்லாமல் கோழைகளாக சேர்ந்துக்கிட்டு இவங்கெல்லாம் படிக்காதவங்க எங்களுக்கு. இன்றைக்கி என் பாப்பா டாக்டராக இருக்கா, இன்னொரு பாப்பா இருக்கா, இன்னும் 2 பாப்பாவும் மதுரையிலே விகாசா ஸ்கூல்னு, அதில் நான் ஃபஸ்ட்டு டாப் அப் ஸ்கூல் மதுரையில், ஃபீஸ்லேயும் சரி எஜுகேஷன்லேயும் அந்த ஸ்கூலில் என் பசங்க படிக்கிறாங்க. நான் இவ்வளோ மாடு வச்சு தான் வளர்க்குறேன், நான் அவனே எஜுகேஷன் இல்லைன்னு சொல்ல முடியும். ஸோ அந்த தாட்டு தப்பு தான்.